ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர எழுபத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடல் பிறவி பிணி தீர சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். என்குறை தீர நின்று ஏத்துகின்றேன் இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறைகான் இரு நீள்விசும்பின் மென்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எங்கோன் சடைமேல் வைத்த தாமரையே. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலை கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இனி பிறவியே வேண்டாம், அன்னையே வந்து தொழுது வேண்டவங்களுக்கு மறுபிறவி இருக்காது, அதையும் மீறி மறுபிறவி இருக்குன்னு அது நம்ம குறை இல்லை அப்படின்ட்டு அபிராமி பட்டர் அழகா விளக்கி இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை பாடி அன்னையை வேண்டி வாங்க, அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.